வெளிநாடுகளில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்தியா டிஜிட்டல் பேமெண்ட் முறையை சுலபப்படுத்திட்டே வராங்க. அதில் நிறையா மாற்றங்களை செஞ்சுட்டே வராங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி வெளிநாடுகளில் இருந்துட்டு நம்மளோட நாட்டிற்கு, நம்மளோட ஃபேமிலிக்கு யாருக்காவது பணம் அனுப்பணும் அப்படின்னா அதில் பெரிய சிக்கல் இருந்துச்சு. அதற்கு காரணம் இந்தியா சிம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை பண்ண முடியும், ஃபாரின் நம்பரை வச்சு நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு முறை இருந்துச்சு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஆர்பிஐ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நம்ம யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணி ஃபாரின் நம்பரை யூஸ் பண்ணி நம்ம பணம் செலுத்தும் முறையை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ சில பேங்க்குகள் அந்த நடைமுறையை ஏற்றுக்கொண்டு இப்போ அதில் ப்ராசஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ வெளிநாடுகளில் இருந்துகிட்டே வந்து இந்தியா சிம் இல்லாமல் நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்கு மணி அனுப்பணும், ஏதாவது பில் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதை நம்ம பண்ணிக்கலாம். இது சில பேங்க்குகள் மட்டும்தான் அனுமதிச்சிருந்தாங்க. சில பேங்க்குகளில் மட்டும்தான் இந்த மாதிரி வசதிகள் இருந்துச்சு. அதே மாதிரி சில கண்ட்ரிகளில் மட்டும்தான் இதற்கான அனுமதி இருந்துச்சு, வசதிகளும் இருந்துச்சு. இப்போ ஒரு முக்கியமான பேங்க் அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸை வெளியிட்டு அவங்களும் அவங்களோட கஸ்டமர்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நடைமுறை எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, இந்திய பேங்க்கில் என்ஆர்இ இல்லை என்ஆர்ஓ அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணி மணி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது எந்தெந்த நாடுகளுக்கு ப்ரெசன்ட்லி வந்து இது சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா U S A, U K, Australia, Canada, Singapore, Saudi Arabia, U A E, Qatar, Malaysia, Hong Kong, France, Oman போன்ற நாடுகள் இதற்கான அனுமதிகளை வழங்கியிருக்காங்க. அந்தந்த நாடுகள் இருக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அவங்களோட நாட்டுக்கு மணி டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா இந்தியா சிம் இல்லாமல் ஃபாரின் நம்பரை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து நடைமுறைக்கு இருக்குது. இப்போ ஒரு முக்கியமான பேங்க்கும் அவங்களோட கஸ்டமர்ஸுக்கு இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. I D F C first bank. இந்த பேங்க்கோட கஸ்டமர்ஸ் வந்து இப்போது வெளிநாட்டில் இருந்தாலுமே அவங்களோட இன்டர்நேஷ்னல் மொபைல் நம்பரை வச்சு என்ஆர்இ இல்லை என்ஆர்ஓ அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்தியன் சிம் இல்லாமல் யூபிஐயை பயன்படுத்தி உங்களோட ஃபேமிலிக்கு பணம் அனுப்பலாம், பில் பேமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ் அப்படிங்கிறவர் யூஎஸ்ஏல இருக்கிறாரு. அவர்கிட்ட ஃபாரின் கண்ட்ரியோட நம்பர் இருக்கு. அந்த நம்பரை அவங்களோட பேங்க்ல வந்து லிங்க் பண்றாரு. அதாவது ஐடிஎஃப்எஸ்சி ஃபர்ஸ்ட் பேங்க்னே வச்சுக்கலாம். அந்த பேங்க்ல என்ஆர்ஐ அக்கௌண்ட்டும் இருக்கு. ஸோ இந்த விஷயம் அவருக்கு சுலபமாக ஆகிரும். ஃபோன்பே ஆப் இல்லை கூகுள் பே, பேடிஎம் யூஸ் பண்ணி அவங்களோட ஃபேமிலிஸுக்கு வந்து அவர் ஈஸியாக மணி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அவர் தன்னோட ஃபாரின் நம்பரை வச்சு ஓடிபி மூலமாக யூபிஐக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதற்கான பின்னை கொடுத்துட்டு கியூஆர் ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து இப்போது மணி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த வசதிகள் இருக்கு. இதற்கு முன்னாடி வெளிநாடுகள் இருக்கக்கூடியவங்க இந்தியன் சிம்மை யூஸ் பண்ணி தான் இதை பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ கடந்த சில வருஷங்களா கொண்டு வந்த மாற்றங்களின் அடிப்படையில் அவங்களோட ஃபாரின் நம்பரை வச்சு இந்த டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் சில பேருக்கு இது ஒரு சிக்கலாக போய் முடிஞ்சுது. நிறைய பேருக்கு ஓடிபி வரல அப்படிங்கிற சில பிரச்சனைகளுமே இருந்துச்சு. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட் படி idfc first bank வந்து இந்த வசதியை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த பன்னெண்டு கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடியவங்க idfc first bank அக்கௌண்ட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த வசதியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு இந்தியன் சிம் தேவை கிடையாது. உங்களோட அந்த ஃபாரின் நம்பரை வச்சுட்டே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சுலபமான வழியாகவும் இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு நொடியில வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.